இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஜான் கென்னடி என்பவரும் அவரது மனைவியும் மிஷனரிகளாக பல தீவுகள் நிறைந்த ஒரு பகுதிக்கு செல்ல கப்பல் ஏறி புறப்பட்டார்கள். ஆறு மாத பயணம். பயணத்தின் போது கப்பலில் ஆராதனை நடத்தினார்கள். அனைவருக்கும் அவர்களை மிகவும் பிடித்து போய்விட்டது. தீவு வந்தது. கென்னடியும் அவரது மனைவியும் தீவுகளின் வரைபடத்தை கையில் வைத்து ஜெபம் பண்ணி தங்கள் கைகளினால் ஒரு தீவை தொட்டார்கள். என்ன ஆச்சரியம்! இருவரும் ஒரே தீவை தொட்டார்கள். அந்த தீவுக்கு செல்ல தயாரான நேரத்தில் கப்பல் கேப்டன் அவர்களிடம், ஐயா, நீங்கள் வேறு தீவுக்கு செல்லுங்கள், இந்த தீவுக்கு செல்ல வேண்டாம். இங்கு சென்றவர்கள் இதுவரை உயிருடன் திரும்பி வந்ததில்லை. மனிதர்களை இந்த தீவு மக்கள் உயிருடன் சாப்பிடுவார்கள் என்று கூறினார். ஆனால் மிஷனரி கென்னடி இது ஆண்டவரின் அழைப்பு என்றும் தாங்கள் செல்வது உறுதி என்றும் கூறினார். கேப்டன் அவர்களிடம் கூறினார், சரி, நீங்கள் செல்லுங்கள், ஆனால் ஒன்று செய்யுங்கள், இந்த சிறிய படகை கரையில் கட்டி வையுங்கள், கூடாரத்தையும் கடற்கரையிலே போடுங்கள். அவர்கள் உங்களை துரத்தினால் படகை எடுத்துவிட்டு பயணமாய் வந்துவிடுங்கள் என்று சொல்லி ஒரு சிறிய படகை அவர்களிடம் கொடுத்தார். கென்னடியும் கரையிலே படகை கட்டி வைத்தார். ஒரு வருடத்தில் அந்த தீவின் மொழியை இருவரும் நன்கு கற்றுக்கொண்டனர். இரண்டு ஆண்டுகள் சென்றது. ஒருவரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடற்கரையிலே முழங்காற்படியிட்டு இருவருமே அழுது ஜெபித்தார்கள். சில மணி நேரத்திலே தேவன் அவர்களோடு பேசினார். கென்னடி, நீ என்னை நம்புகிறாயா என கேட்டார். கென்னடியும், ஆமாண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் என்றார். தேவன் மறுபடியும் அவரிடம், கென்னடி, நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு கென்னடி, ஆமாண்டவரே, நூற்றுக்கு நூறு நான் உம்மை நம்புகிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார். அதற்கு கர்த்தர், அப்படியானால் அந்த படகை நீ ஏன் கரையில் கட்டி வைத்துள்ளாய் என்று கேட்டார். அதற்கு கென்னடி, மனிதனை கொன்று தின்னும் இந்த தீவு மக்கள் ஒருவேளை என்னை கொலை செய்ய வந்தால் தப்பித்து ஓடுவதற்காக இந்த படகை கட்டி வைத்துள்ளேன் என்றார். மீண்டும் கர்த்தர், கென்னடி, நீ என்னை நம்புகிறாயா என்றார். அதற்கு கென்னடி, ஆமாண்டவரே, உம்மை நம்புகிறேன் என்றார். அப்போது அவர், அன்று நானும் மரணத்தை கண்டு ஓடி ஒளிந்திருந்தால் மனுக்குலம் மீட்பு அடைந்திருக்குமா? படகை அழித்துவிடு என்றார். இப்போது கென்னடி படகை கரைக்கு கொண்டு வந்தார். மனைவி மண்ணெண்ணையையும் தீப்பெட்டியையும் கொண்டு வந்தார். படகை எரித்தார்கள். தீயை கண்ட தீவு மக்கள் ஓடி வந்தனர். துரையாரே, என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அந்த இடத்திலே சுவிசேஷத்தை சொன்னார்கள். இருநூறு பேர் அவ்விடத்திலேயே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர்.
சுவிசேஷம் பரவியது. முதன் முதலில் இந்த தீவில் ஜான் கென்னடி வரும்போது ஒரு கிறிஸ்தவனும் இல்லை. இன்று ஜான் கென்னடி மரித்த போது இந்த தீவில் கிறிஸ்துவை அறியாதவன் ஒருவனும் இல்லை என்று இவரின் கல்லறையில் எழுதப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மேல் உறுதியான அஸ்திபாரம் போடப்பட்டு விட்டால் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வு என்பது சாத்தியம். அஸ்திபாரம் உறுதியாக இல்லாவிட்டால் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வு என்பது சாத்தியம் இல்லை. தேவனுடன் உறவு சாத்தியமானதாக இருக்க விசுவாசம் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னை நேசிக்கும், போற்றும் மற்றும் நம்பிக்கை கொண்டவர்களுடன் ஆர்வத்துடன் பயணிப்பதைப் போலவே தேவனுடைய அனைத்து அனுகூலங்களும் அவரை நம்புபவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். விசுவாசம் இல்லாமல் நாம் செய்யும் அனைத்தும் இருதயத்திலிருந்து ஒருபோதும் நடக்காது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை முழுமையாய் நேசிப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தள்ளாட மாட்டார்கள். சூழ்நிலைகளை பாராமல் தோல்விகளோ பாடுகளோ என் நிலையிலும் கர்த்தரை முழுமையாக நம்பி அவரையே சார்ந்து கொள்வோம். நிச்சயமாக பலன் உண்டு. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மேலே கர்த்தா விசுவாசத்தை கொடுப்பீராக. சந்தேகத்தை என் தேவனில் எடுத்து போடுவீராக. என் தேவனால் எல்லாம் கூடும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி உம்மேலே கர்த்தாவை நம்பிக்கை வைத்தப்பா பாதுகாக்கும் கர்த்தரின் கரத்திற்குள்ளே ஆண்டவரே ஸ்தோத்திர தஞ்ச புகுந்து விடக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.